Rajini சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் ஒரு ஒரு ஆழமான நட்பு. அது நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறோம் நம்ம.
அது பயங்கர நட்பு அது. அது நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போதே சீத்தம்மா காலனிலே வருவார் அவர்.
ஓகே.
பிள்ளையார் இது முருகன் கோயிலுக்கு போயிட்டு நேராக வருவார் வீட்டுக்கு. அப்புறம் பழக்கம்.
அந்த படம் வந்து நாங்க கேள்விப்பட்ட விஷயங்கள் தான் எல்லாமே பேசுறோம். உங்களுக்கு நீங்க இருந்தனால உங்களுக்கு தெரியும். rajini இந்த படத்துல வேண்டாம், அவர் வில்லனா நடிச்சிட்டு இருக்கிறாரு அவரு. அப்ப மகேந்திரன் சார் வந்து rajini சார் rajini இல்லைன்னா இந்த படமே நான் டைரக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆணித்தரமா இருந்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக எனக்கு தெரியும்.
அப்படிங்களா? என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா அந்த காலகட்டத்துல?
ஆமாம்,
அப்ப
அவர் என்னவோ வேண்டான்ட்டார். வேணு செட்டியார் தான். நம்மெல்லாம் புது டைரக்டர் இல்லையா, ஃபஸ்ட்டு என்ன சொல்ல முடியும்?
ஃபர்ஸ்ட் படம்
இல்லைண்ணே, எனக்கு rajini இல்லைன்னா எனக்கு நான் பண்ண மாட்டேன், இன்னொரு தடவை பண்ணிக்கிறேன், அடுத்த தடவை. முடியவே பிடிவாத குணங்க ரொம்ப உண்டு எங்கள் வீட்டுக்காருக்கு. முடியவே முடியாதுன்ட்டார்.
rajini சார் தான் வேணுன்றதுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா மகேந்திரன் சார்?
இந்த கேரக்டர் அவர் பண்ணனா நல்லா இருக்கும்னு நினச்சிருக்காரு இல்லையா? rajini இன்னும் நான் பண்ணணும், கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன்.
ஒரு ஒரு
இந்த கண்ணிலேயே ஒரு பவர் இருக்கும்னுவார்.
நிச்சயமா நிச்சயமா.